Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிரெட்டை வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்னாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஏழு எட்டு பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு ஓரங்களை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முக்கோணமாக கட் பண்ணி எடுத்ததும் இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இதே மாதிரி எல்லா பிரெட் ஸ்லைஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ப்ரெட்டையும் கட் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நாலு டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்து ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன வெங்காயத்தை சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து கடைசியாக கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாலாம் மாவில் மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து பஜ்ஜி மாவு பார்த்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே அதிகமாக தண்ணியை சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ப்ரெட்டை நம்ம மாவில் டிப் பண்ணி ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட் ஸ்லைஸையும் டிப் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு வருங்க. இந்த அளவுக்கு செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா பிரெட் ஸ்லைஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான பிரட் பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு பிரெட்டை வச்சு இந்த மாதிரி பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு கொடுங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.